எனக்கு இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, சொன்னால் எனக்கு யாராச்சும் கூட பேசுகிற மாதிரி இருக்குது. ஒருவேளை பைத்தியமும்
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
எப்பவுமே சாப்பிட்றது தான் தப்பு.
என்ன முங்கு முங்குறாயா?
என் ஃப்ரெண்டு இந்துக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
உங்களுக்கெல்லாம் நட்பு என்னன்னு தெரியுமாடா?
அவ வந்து ஒரு Parotta பைத்தியம். I miss you Hindu.
தூக்கத்துல கூட என் பேர் தான்டா சொல்லிட்டு இருக்கான்.
அண்ட் இந்தா உனக்கு சாப்பிட்டியா, நல்லா இருக்கா?
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
ஆமாம், இன்னைக்கு நான் சரியாக சாப்பிடல, அது காரணம் தான்.
இப்போ அதுக்கு பதிலாக தான் உனக்கு பரோட்டாவும் ஆம்லேட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். எடிட்டர் சிவா விளாக்ஸில் ஏன் வீடியோ வரதில்லைன்னு கேட்குறாங்க.
எனக்கு திங்க ஒரு நிம்மதியா.
ஐயோ கிளம்பிட்டான். Welcome back to brand new video. ஐயோ பிராண்ட் நியூ வீடியோன்ற. ஸோ
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
welcome back to Prashanya Siva channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து நான் வந்து இன்றைக்கி Parotta சாப்பிட போகிறேன். என்னடா Parotta சாப்பிட்றதுலாம் ஒரு வீடியோவா
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு Parotta சாப்பிடணும் அப்படின்ட்டு ஆசை. ஓ நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நானும் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் வந்து வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆதலால் நான் கடையில் வாங்கி வந்து சாப்பிட போகிறேன். ஸோ நம்மளே போய் பரோட்டாலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அவனுக்கு சேர்த்தி தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேனே, அதே ஒரு வீடியோ எடுத்துடலாம். அப்படியே நைட் நமக்கு கொஞ்சம் வந்து ஒர்க்லாம் இருக்குது, அதையும் அப்படியே கவர் பண்ணிவிட்டு இது ஒரு நைட் ரொட்டீனாகவே போட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் சிவா ரொம்ப ஒர்க்கில் இருக்கானா, எனக்கு ஒரு மாதிரி தனியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. எனக்கு இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, தனியாக இருக்கிற ஃபீல் வந்துச்சு அப்படின்னா இந்த ஃபோன் எடுத்து கேமரா முன்னாடி பேசினேன்னா எனக்கு யாராச்சும் கூட பேசுகிற மாதிரி இருக்குது. ஒருவேளை பைத்தியமும்
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
அப்படின்லாம் நினைக்கிறேன். அப்படிலாம் கிடையாது. ஒரு ஹேபிட் மாதிரி ஆயிடுச்சா. ஸோ அது இருந்தால் கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். சரி வாங்க கைஸ், நம்ம வந்து நீ இன்னைக்கு என்னென்னா இந்த துணியெல்லாம் மடிச்சுட்டு கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் கழுவிட்டு அதையும் இந்த வீடியோவில் அப்படியே கவர் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சாப்பிட போகிறோம். தோ இருக்குது பால் கவர் இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் பாத்திரம் கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குது. ஆனால் அது நிறைய தெரியுது. ஏன்னா நம்மளோட சிங்க் வந்து ரொம்ப குட்டி. அதெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொன்று காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், இது வந்து Parotta இல்லை, இது வந்து Parotta கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருங்காயம். என்னடா பொட்டணம் பொட்டணமாக வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, நம்ம வந்து மசால் பொடி அரைக்க போகிறோங்க. அதாவது குழம்பு மசால் வந்து அரைப்பாங்க இல்லையா, எனக்கு எப்பயும் யூஸ்வலாக அம்மா தான் அரைச்சி கொடுப்பாங்க. இந்த தடவை நம்மளாக வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
ஒரு கொஞ்சம் ஒரு அரை கிலோ மட்டும், ஸோ அரை கிலோ மட்டும் அரைச்சி பா பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் குவான்டிட்டி எச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ அதுக்காக இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இனி நாளைக்கு தான் வந்து வறுத்து அதை பதப்படுத்தி அரைக்கணும். அதெல்லாம் வந்து இன்னொரு வீடியோ வரும். மசால் பொடி அரைப்பது எப்படி அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டுருவோம். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா நிறைய பேருக்கு. நானே ஃபஸ்ட் டைம் மசால் தூள் அரைக்க போகிறேன். ஸோ அதனால் எனக்கே ஒரு ஆர்வமாக இருக்குது. ஸோ காய்ஸ், இங்கே பார்த்தீங்களா, அதாவது எனக்கு வந்து சைவ குருமா, சிவாவுக்கு நான்வெஜ் குருமா வாங்கியிருக்கேன். இது வந்து சைவ குருமா எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவா எப்பயும் வெளியேனா ஆம்லேட் சாப்பிடுவான். Parotta சாப்பிட்டா ஆம்லேட் சாப்பிடுவான். சிவாவுக்கு ஆம்லேட், எனக்கு இல்லை. ஸோ இது வந்து மூணு மூணு Parotta. நான் வந்து அப்படியே வைக்க போகிறேன். இலையில வந்து பரோட்டாவை வச்சு சாப்பிட போகிறோம். பாய்ஸ், நான் ரொம்ப அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரொம்ப மாதம் கழித்து நான் வந்து Parotta சாப்பிட்றேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச Parotta. இந்த Parotta பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தான். பரவாயில்ல, குட்டியாக தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பத்து ரூபான்றது வந்து ரொம்ப கம்மியான ரேட்டு தான். Parotta பத்து ரூபா. மூணு Parotta, எனக்கு மூணு, சிவாவுக்கு மூணு வாங்கினேன். பட் ஆனால் நம்ம வந்து ஒன்று தனியாக எடுத்து வச்சுருவோம். இது தீர்ந்து போச்சு, சட்னி இல்லைன்ட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து சட்னி அரைச்சிக்கலாம்னு நினச்சோம். ஆனால் நம்ம நினச்சது என்றைக்கு நடந்திருக்கு. பரோட்டாவை நல்லா பிச்சுட்டோம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பரவாயில்ல, பத்து ரூபாய்க்கு ஒர்த்து. நான் எனக்கு வந்து சால்னா ஊற்றி சாப்பிட்றத விட வெறும் பரோட்டானா ரொம்ப பிடிக்கும். என்னடா பார்க்க வச்சு திங்கிறேன்னு நினைக்கிறீங்க, பட் நானே ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
வேறு லெவலில் இருக்குது. உடனே சொல்லுவாங்க நைட் நேரம் Parotta சாப்பிடாதீங்கன்னு. பட் என்னைக்காவது சாப்பிட்டா தப்பு இல்லை, எப்பயாவது சாப்பிட்டா தப்பு இல்லை, எப்பவுமே சாப்பிட்றது தான் தப்பு.
என்ன முங்கு முங்குறாயா?
என் ஃப்ரெண்டு இந்துக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
உங்களுக்கெல்லாம் நட்பு என்னன்னு தெரியுமாடா?
அவ வந்து ஒரு Parotta பைத்தியம். I miss you Hindu.
தூக்கத்துல கூட என் பேர் தான்டா சொல்லிட்டு இருக்கான்.
அண்ட் இந்தா உனக்கு சாப்பிட்டியா, நல்லா இருக்கா?
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
உங்களுக்கும் Parotta பிடிக்கும் அப்படின்னா கீழே Parotta பிடிச்சவங்க யாராச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபேமிலியும் Parotta பிடிக்கிறவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நம்ம துணியை ஃபுல்லாக மடித்து இந்த சேரில் வந்து அப்படியே வந்து அடித்து அடுக்கி வச்சுருவோம். நான் நினப்பேன் அந்த துணியெல்லாம் வந்து எடுக்கும் போதே வந்து மடித்து வச்சிடணும் அப்படின்ட்டு நினப்பேன். ஆனால் ஒரு நாள் கூட நான் பண்ணதில்லை.
Two thousand years later.
Sivakumar,
நான் வாங்கிட்டு வந்தது.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததில்லடா. எங்க அப்பா.
நான் வாங்கிட்டு வந்தது எப்படி பார்த்தீங்களா காய்ஸ், முந்திக்கிறான்னு. How is it?
என்னமோ நீயே சமைச்ச மாதிரி. ஆனா இதை விட இவ செய்யற Parotta சூப்பரா இருக்கும்.
வாங்கி ஆ ஐயையோ, ஃபேன் வேற ஓடுதே.
சரியா கேட்காத, இவன் வேற ஒரு வாட்டி தான் சொல்லுவானே.
ஆ ஆ இவன் வேற ஒரு வாட்டி தான் சொல்லுவானே. ஆ ஆ ஓகே காய்ஸ், நான் வந்து இந்த மாதிரி Parotta செஞ்சு நான் உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன்.
ஒரு வாட்டி செஞ்சு வீடியோ போடு.
அண்ட் நின்றுட்டு நின்றுட்டு மடிக்கிறக்காக வடிக்கிறதுக்கு வரல. ஸோ வந்து நான் அப்படியே பெட்லேயே வச்சு ஃபுல்லாத்தையும் மடிச்சிட்டேன் காய்ஸ். இதை வந்து நம்ம வந்து உள்ளே எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்டு ஸோ காய்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து விளக்கையும் கழுவிட்டோம். மையெல்லாம் வந்து நல்லா கீழே வந்துருச்சு, அதனால பேய் மாதிரி இருக்கேன்.
இல்லைனாலும் நீ பேய் மாதிரி தான் இருப்ப.
போடா. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 குட்டி வீடியோவாக தான் இருக்கும். இப்போ வந்து நைட் நம்ம வந்து தூங்க போகிறோம். சிவா, நீ ஒர்க் பண்ண போறியா? நீ என்ன பண்ண போகிற?
சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்டுட்டு தானே இருக்க,
அப்போ இதுக்கு எடுத்து வேலை பார்க்க போகிறேன்.
வேலை பார்க்க போறியா? Okay, good night. நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம போய் தூங்கலாம். அதுக்கு முன்னாடி எண்ணெய் வைக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லை, நாளைக்கு வந்து ஹேர் ஸ்டைல் வீடியோ எடுக்கணும். ஸோ நாளைக்கு வந்து எண்ணெய் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தூங்குற டைம் பார்த்தீங்களா? மருந்து எத்தனைன்னு இதில் எல்லாமே முக்கால்வாசி சிவாக்காக வாங்கினது. ஹைலைட்டாக அதுதான்டா தெரியுது. ஓகே காய்ஸ், எல்லாருமே நிம்மதியாக ஒரு குட் ட்ரீம்ஸோட தூங்குங்க. அதே மாதிரி நானும் வந்து இப்போ இதெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டு குட் ட்ரீம்ஸாக நிம்மதியாக தூங்க போகிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until this, bye from Prashanya Siva. And
ஏன்டி அப்பப்போ வேற திட்டிக்கிற?
முக்கியமாக அப்படியே மும்பரமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமாம், இன்னைக்கு நான் சரியாக சாப்பிடல, அது காரணம் தான்.
காய்ஸ், கீரை குழம்பு வச்சு கொடுத்தேன். தப்பா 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 சொல்லுங்க. கீரை குழம்பு இவனுக்கு பிடிக்காது, அதனால நல்லா சாப்பிடல. இப்போ அதுக்கு பதிலாக தான் உனக்கு பரோட்டாவும் ஆம்லேட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இதை ஓராயிரம் தடவை சொல்றியா அப்படின்னு. ஓகே காய்ஸ், சரி பாய் சொல்லு. எடிட்டர் சிவா விளாக்ஸ்ல ஏன் வீடியோ வரதில்லைன்னு கேட்குறாங்க.
எனக்கு திங்க ஒரு நிம்மதியா.
ஏன் வீடியோ வரதில்லைன்னு கேட்குறாங்க. ஏன் வீடியோ வரதில்லை?
ஏன்னா சிறப்பான சம்பவங்கள் அந்த வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதனால தான் அதுக்கு அதை ப்ரிப்பரே பற்றி அதோட ப்ரிப்பரேஷனுக்காக தான் இது வெயிட்டிங்கு. ஸோ இனிமேல் நார்மலாக வராது, அல்டிமேட்டாக வரும் வீடியோஸ் எல்லாம்.
அல்டிமேட்டாக வருமாமா? இதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
ஒரு வாய்
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். எவ்வளோ மும்முரமாக சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? சரி, பையன் சாப்பிட்டோம், கண்ணு வைக்க வேணாம். ஓகே காய்ஸ், இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Prashanya Siva அண்ட் ஐயோ கிளம்பிட்டான்.
சொல்றி சொல்றி,
Prashanya Siva
நான் தான் எடிட்டர் சிவா.
நான் தான் editor Siva. Okay guys, பாவம் பையன் சாப்பிட்டோம். Okay guys, bye.